ASK INFORMATION viewers அனைவருக்கும் வணக்கம். நமது ASK INFORMATION YouTube channel மூலம் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல கருத்துக்களை வந்து இந்த சேனல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் காலம் மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் காலத்திற்கு ஏற்றவாறு நாம் மாறுறது கிடையாது. யூஸ்வலாக தமிழ் பாரம்பரியத்தில் நிலம், பொழுது, காலம் அப்படின்னு வந்து பாகுபடுத்தி வச்சுருந்தாங்க. எதுக்காக இந்த பாகுபாடு? எதற்கு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்? எதற்கு ஒரு தேவையில்லாத ஒரு டிவிஷன்ஸ் இருந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கவே இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலத்தை வந்து ஆறாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று கார்காலம், கூதிர்காலம், இளவேனில், முதுவேனில், முன்பனி, பின்பனி அப்படின்னு. இந்தந்த காலத்திற்கு இந்த மாதிரி ஆடைகளை வந்து நம்ம உடுத்த வேணும், இந்த மாதிரி உணவு முறைகளை வந்து நாம் எடுத்துக்க வேண்டும், அது மாதிரி இந்த மாதிரி வாழ்வியல் முறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தமிழர்கள் அன்றே வந்து நமக்கு வகுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அதை நம்ம இன்று ஃபாலோ பண்ணாதனால தான் இன்று பலவித நோய்களுக்கு வந்து நம்ம உள்ளாகிறோம். இப்பொழுது ஏற்படக்கூடிய காலம் என்ன காலம்? வெயில் காலம். ஸோ இதை அன்றைக்கே வகுத்து வைத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளவேனில், முதுவேனில், அதாவது இந்த மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, இந்த காலங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இளவேனில், முதுவேனில் அப்படின்னு. இதில் எந்த மாதிரி உணவு முறைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் வந்து அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்னு சித்தர்கள் சொன்னதை நம்ம வந்து முறையாக கடைபிடிக்கிறோம். அண்டம்னா என்னது? யூனிவர்ஸ். பிண்டம் அப்படிங்கிறது நம்ம உடல். அப்போ வந்து வெளியில என்ன மாற்றங்கள் இருக்கோ அதே மாற்றம் நம்ம உடல்லையும் பிரதிபலிக்கும். இந்த நேரத்தில் எப்படி வெளிப்பகுதி உஷ்ணமாக இருக்கோ நம்ம உடம்பும் அதற்கேற்றார் போல உஷ்ணமாக தான் ஆகும். அப்போ அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய வகைகளில் நம்ம உணவு முறை வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல நம்ம மறக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் குளிர்ச்சி அடையும் தன்மையில் நம்ம உணவுகள் எடுப்பதே கிடையாது. மாறாக நம்ம நாக்குக்கு எது குளிர்ச்சி தருதோ அதை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதை தான் குளிர்ந்த உணவுகள் அப்படின்னு இருக்கோம். ஸோ இதுவரைக்கும் கடைபிடித்த நம்ம தவறுகள் என்ன, எதை வந்து நம்ம பின்பற்ற மறந்தோம், எந்த மாதிரி உணவு முறைகளை எடுத்துட்டு கொண்டா நம்ம இந்த வெயில் காலத்தை வந்து எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக வெயில் காலங்களில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருந்து நீர் வந்து அதிகமாக வெளியேறும். அது சிறுநீராகவும் வெளியேறலாம், வியர்வை மூலமாகவும் வெளியேறலாம். ஸோ இந்த மாதிரி வெளியேறும் பொழுது நம்ம உடலில் வந்து உப்புக்களோட தன்மை குறையும். ஸோ பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் இந்த மாதிரி உப்புக்கள் குறையும் பொழுது என்ன அப்படின்னா, ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமாக, அதாவது சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் அது அதிகமாக ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இந்த காலம்ங்கிறது வந்து ரொம்ப கொடுமையான காலமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம ட்ராவல் பண்ணலாம், எந்தவித தொந்தரவுகளும் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாக காலை பொழுது. யூஸ்வலாக வந்து எப்படின்னா வெயில் காலத்தில் வந்து அந்த டே அப்படிங்கிறது வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். இரவு பொழுது அப்படிங்கிறது வந்து சுருக்கமாக இருக்கும். ஸோ சூரியன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் முன்னாடியே ஒரு 5:30 மணி அளவுலேயே வந்து காலையில் வந்து விடிந்துடும். ஸோ ஏர்லியராக எந்திரிக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். அந்த மாதிரி எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறதுன்னா முதல்ல வந்து நமது காலை கடன்களை வந்து சரியாக இது பண்ணணும். அப்போ மலச்சிக்கல் வந்து இருக்கக்கூடாது. ஸோ மலம் விலகி காலையில் நம்ம காலை கடனை முடிக்கணும். அதை முடித்தவுடன் யூஸ்வலாக நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே சூடாக வந்து ஒரு பெட் காஃபி குடிக்கணும், இல்லை ஒரு டீ குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். யூஸ்வலாக ஒரு மூலிகைகள் எந்த நிலத்தில் விளையுதோ அங்கே தான் வந்து அங்கே ஏற்படக்கூடிய நோய்களை வந்து அது நீக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி ஆனாலும் சரி, டீனாலும் சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களில் தான் விளையுது. ஸோ அங்கே எந்த மாதிரியான கிளைமேட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்பமான கிளைமேட், கோல்ட் கிளைமேட் இருக்கும். ஸோ அங்கே உடம்புக்கு உஷ்ணம் தேவைப்படுங்கிறதுக்காக தான் இந்த காஃபி டீ எல்லாம் எடுக்கிறோம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் நம்ம அந்த தரைப்பகுதியில் இருக்கிறவங்களும் இந்த காஃபி டீ இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடலில் உஷ்ணம் அதிகமாகும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்லாம் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அதற்கு மாற்றாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா, ஏன்னா காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் சூடாக ஏதாவது குடிக்கணும்ல, ஆனால் அதே நேரத்தில் நமக்கு புத்துணர்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்னா யூஸ்வலாக கோதுமை சேர்ந்த கோதுமையும் வெந்தயமும் ஒரே சம அளவில் எடுத்துட்டு அதை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம தேநீராக வந்து பருகிட்டு வந்தோம்னா உடலுக்கு வந்து உஷ்ணம் வந்து குறையும், அது மாதிரி ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படும். காலை உணவில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக சிறுதானியங்கள் வந்து ரொம்ப சிறந்த விஷயம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தந்த காலத்திற்கு இந்தந்த சிறுதானியம் சாப்பிட்டாதான் ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் குதிரைவாலி, திணை இந்த மாதிரி சிறுதானியங்களை தவிர்த்து விட்டு கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி சிறுதானியங்களில் செய்யப்பட்ட கூழ்களை நம்ம குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு வந்து நல்ல புத்துணர்ச்சி தரும். அதே மாதிரி நீரையும் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் வாட்டர் அப்படின்னு ஒரு புது ப்ரிப்ரேஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இது நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணோம்னா இந்த நேரத்தில் யூஸ்வலாகவே நம்ம உடல் வந்து பலவீனமாக இருக்கும், அந்த பலவீனமானதையும் குறைக்கும். அது மாதிரி நீருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரோட்டம் இருக்குது, அது இன்று நாம் குடிக்கும் நீரில் இல்லை. ஸோ அதை பேலன்ஸ் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு 25 கிராம், அதே மாதிரி சீரகம் வந்து ஒரு 25 கிராம், வெட்டிவேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெட்டிவேர் வந்து எடுத்துக்கணும், வெந்தயம் வந்து ஒரு 20 கிராம், தேற்றான் கொட்டை ஒரே ஒரு தேற்றான் கொட்டை உரசி நம்ம தண்ணீரில் போட்டு வச்சுட்டு இது இது இந்த குவான்டிட்டி ஃபுல்லாக வந்து ஒரு 15 லிட்டர் தண்ணியில் வந்து ஊற போட்டுறணும். மறுநாள் நம்ம அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம்னா சீரகம் சேர்த்திருப்பதனால நம்ம உடம்புல அந்த பித்தம் வந்து சமப்படும். அதே மாதிரி வந்து வெட்டிவேர் போட்டிருக்கனால யூரின் வந்து நல்லபடியாக வெளியேறும். அவ்வளோ உடம்புல உப்புக்கள் வந்து தங்காது. அதே மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வராது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். இளநீரும் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா இளநீரில் வந்து பொட்டாசியம் மெக்னீசியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. வியர்வையால் நமக்கு இந்த பொட்டாசியம் மெக்னீசியம் அதிகமாக வந்து வெளியேறுவதை பேலன்ஸ் பண்ணுவதற்கு இந்த இளநீர் வந்து ரொம்ப பயனாக இருக்கும். எலுமிச்சை சாறு அதை பயன்படுத்தி நம்ம ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் அதில் சர்க்கரையை தவிர்த்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஸோ இந்த எலுமிச்சை எடுக்கிறப்ப நமக்கு விட்டமின் சி கிடைக்குது. அது மாதிரி புதினா சாறு, புதினா ஜூஸஸ் இந்த மாதிரி எடுக்கிறப்ப நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுனால யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் போன்ற தொற்று நோய்கள் வந்து ஏற்படுவது வந்து குறையுது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர். ஸோ மோரில் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்குது. உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதை எடுக்கிறப்ப நம்ம உடம்புல உள்ள அந்த டெம்பரேச்சரை வந்து அது பேலன்ஸ் பண்ணுது. இதை தவிர்த்து விட்டு சோடாவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ரூட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் 1% கூட பழச்சாறுகள் இருக்காது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் அவாய்ட் பண்ணிடணும். காரம் சார்ந்த உணவுகளையும் அவாய்ட் பண்ணிடணும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடலில் அந்த அலல் குற்றம் தன்னளவில் குறையும். அந்த ரத்தத்தில் உள்ள எலக்ட்ரோலைட்ஸோட லெவல் நார்மலாக இருக்கும். அதனால் உடம்பு வந்து எப்பயுமே வந்து குளிர்ச்சியாக வந்து இருக்கும். மாலை வேளைகளில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் சூப்ஸ், நீர் காய்கறிகள் சேர்த்த சூப் சாப்பிட்லாம். இந்த காலத்தில் ரொம்ப சிறந்த பயனளிக்கக்கூடியது வந்து என்னென்னா நார்ச்சத்து இருக்க காய்கறிகள் தான் ரொம்ப நல்லது. அவரைக்காய் எடுத்துக்கலாம், முள்ளங்கிக்காய், புடலங்காய் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல்ங்கிறது இந்த சீசனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் அந்த உடல் உஷ்ணத்தால் வெள்ளைப்படுதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க வெண்பூசணிக்காய் சேர்த்த மோர் குழம்பு வந்து வாரத்தில் ஒரு 3 நாட்கள் வந்து எடுத்தோம் அப்படின்னாலே பெண்களுக்கு அதை தொடர்ந்து உடல் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய உபாதைகள் வந்து எதுவும் ஏற்படாது. மாலை வேளைங்களை சூப்ஸ் எடுத்துக்கலாம். மாமிச பொருட்களை வந்து இந்த வெயில் காலத்தில் தவிர்ப்பது மிக ஒரு சிறந்தமான விஷயம். ஏன்னா நம்ம மாமிச பொருட்களை நம்ம எடுக்கிறப்ப என்ன அப்படின்னா நம்ம ரத்தத்தோட அந்த அமிலத்தன்மை வந்து அதிகமாகும். அதனால ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா செரிமானமும் நமக்கு அவ்வளவா ஆகாது, மூச்சு வாங்குதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும். அதனால இறைச்சி உணவுகளை வந்து தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி எண்ணெயில் பொரித்த உணவுகளையும் வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். நல்ல நீராகாரங்களை வந்து எடுக்கணும். இரவு நேரங்களில் வந்து உணவுகளை வந்து தவிர்த்து விட்டு ரொம்ப மெதுவாக லேசான புட்டு மாதிரி, இடியாப்பம் இந்த மாதிரி உணவு முறைகளை வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த இரவு நேரத்தில் வந்து செரிமானத்துக்கு இடைஞ்சல்கள் வந்து ஏற்படாது, கல்லீரலோட சத்தும் வந்து மேம்படும். அதனால் இந்த வெயில் காலம் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ வந்து ஒரு மோசமான காலம் இல்லை.
இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோடை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து நம்மளோட எல்லா ஆக்டிவிட்டீஸையும் யூஸ்வலாக பண்ணலாம். ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டிய காலம். ஆனால் நம்ம இந்த உணவு முறையை மட்டும் ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு கோடைக்காலம் வெயில் காலம் நமக்கு குளிர்ச்சியான காலம். நன்றி.